யாழ் தென்மராட்சியின் சாவகச்சேரி பிரதேச சபைக்கு உட்பட்ட தனங்கிளப்பு அருகுவெளி பகுதியில் மீண்டும் உப்பளம் அமைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலையில் இருந்த உப்பளமே மீண்டும் திடீரென இயங்கு நிலைக்கு செயற்படுகிறது. இந்த நிலையில் குறித்த உப்பளத்தினால் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விரோதமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிந்த சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் மயூரன் சாவகச்சேரி நகரசபை உப தவிசாளரோடு உப்பளத்திற்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளார். இதன்போது ஆழ்துளை குழாய் கிணறுகள் மூலம் உப்பு உற்பத்தி பாத்திகளுக்கு நீர் இறைப்பதனை கண்டுபிடித்தனர். அங்கு அமைக்கப்பட்டுள்ள சுமார் 5 குழாய் கிணறுகளில் நீர் எடுக்கப்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் உப்பளம் அமைப்பதற்கு சாவகச்சேரி பிரதேச சபையின் அனுமதியும் பெறப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை அருகுவெளி கடல் நீரேரியில் இருந்தே உப்பு உற்பத்திக்கான நீர் எடுக்க வேண்டிய நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் சட்டவிரோத குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் தென்மராட்சியின் நிலத்தடி நீர்வளம் பாதிக்கப்படக்கூடிய அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளதால் உரிய அதிகாரிகள் இதனை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு பிரதேச சபை உறுப்பினர் மயூரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு வாரத்தின் ஐந்தாவது நாளான நேற்று நாட்டின் 13,642 இடங்களில் சோதனை செய்யப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்தார். நேற்று நடத்தப்பட்ட சோதனையின் போது நுளம்புகள் பெருகக்கூடிய 3886 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் 382 இடங்கள் நுளம்பு குடம்பிகள் இருப்பதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதன்படி ஐந்தாவது நாளில் 396 சிவப்பு அறிவிப்புகள் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் 100 பேர் மீது சட்ட நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதேவேளை ஜூன் 30ஆம் தேதி முதல் இதுவரை தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு வாரத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட சோதனையின் போது 1,11,031 இடங்கள் சோதனை செய்யப்பட்டு இதுவரை நுளம்பு குடம்பிகள் உள்ள 3,357 இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் 2,999 சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் 673 சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியில் ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை தங்கள் கண்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது என சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கம் சார்பில் நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட மயானத்தில் அகழ்வு பணிகள் நடைபெறுகின்றன என்ற அடிப்படையில் நல்லூர் பிரதேச சபை சார்பிலும் தாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். செம்மணி சிந்துபாத்தியில் 11க்கு 11 என்ற விஸ்தீரமான இடத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றாலும் சற்று அருகிலுள்ள ஏனைய பகுதி ஒன்றிலும் அகழ்வு பணி நடைபெறுகின்றது. மேலதிகமான இடங்களிலும் அகழ்வு பணிகள் நடைபெறலாம் என்று அனுமானங்கள் காணப்படுகின்றது. மனித புதைகுழிகள் சடலங்கள் மீட்கப்படும் விதத்தை பார்க்கும் போது 5க்கும் மேற்பட்ட மண்டை ஓடுகள் ஒரே இடத்தில் காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை தங்கள் கண்களால் பார்க்கக்கூடியதாக இருப்பதாகவும் அவர் கூறினார். 40 கடந்தும் மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு கொண்டிருப்பது மிகப்பெரிய மனித புதைகுழி இந்த பிரதேசத்தில் இருப்பதற்கான அறிகுறிகளை தென்பட வைக்கிறது. உலகம் முழுவதிலும் பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள் அகலப்பட்டிருந்தாலும் கூட அவை எல்லாவற்றிலும் இருந்து சற்று வித்தியாசமானதாகவும் சிக்கல் நிறைந்ததாகவும் இந்த மனித புதைகுழி காணப்படுவதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த எலும்புக்கூட்டு தொகுதியிலேயே எந்த ஒரு உடைவுகளும் கண்டெடுக்கப்படாமல் இருப்பதும் சில குழந்தைகளில் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவதும் திட்டமிட்ட கொலை ஒன்று திட்டமிட்ட ரீதியிலேயே நடைபெற்று புதைகுழிக்குள் புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகங்கள் வெளியிடுகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். தடயங்களை சரியாக கண்டுபிடிக்காதவாறு திசை திருப்பும் விதத்திலும் பல்வேறு நடவடிக்கைகள் சடலங்கள் புதைகுழிக்குள் புதைக்கப்பட்ட போது முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் அவர் சந்தேகம் வெளியிட்டிருந்தார். இந்த அகழ்வு பணிகளை தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்காக சட்டத்தரணிகள் தாங்கள் தயாராக இருப்பதாகவும் மிக முக்கியமாக இந்த அகழ்வு பணி ஊடாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போது கூட செம்மணி மற்றும் நாவற்குழி பகுதியில் காணாமற் போனவர்கள் தொடர்பான ஆட்கொணர்வு எழுத்தாணை மனு மீதான விசாரணை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் நடைபெற்று வருகின்றது என்றும் அவர் கூறினார். அதற்கான கட்டளை எதிர்வரும் 11ஆம் திகதி வழங்கப்பட இருக்கிற நிலையில் இவ்வாறான தடயங்கள் வெளிப்பட்டிருப்பது மிக முக்கியமான விடயம் எனவும் செம்மணி புதைகுழியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று ஏராளமானவர்கள் இருக்கின்ற நிலையில் ஆட்கொணர்வு மனுவிலே சம்பந்தப்பட்டவர்கள் தங்களுக்கு எப்போது சாட்சியாக இருக்கின்றார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். அவர்களின் சாட்சியங்கள் இந்த எலும்புக்கூட்டு பகுதியை அடையாளப்படுத்துவதற்கு மிக முக்கியமானதாக இருக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
அந்த வகையில் மிக நேர்மையாக அரசியல் தலையீடுகளுக்கு அப்பால் சர்வதேச கண்காணிப்பு குழுவின் கீழான ஒரு முழுமையான ஆராய்ச்சி இங்கு நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். கொலைகள் மூடி மறைக்கப்பட முடியாதவை, இதன் பின்னணி உடனடியாக அடையாளம் காணப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். செம்மணியில் கிருசாந்தி குமாரசாமி படுகொலையின் தண்டிக்கப்பட்ட இராணுவ அதிகாரியின் சாட்சியத்திலேயே 600 வரையான உடல்கள் இங்கு புதைக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறார். இந்த அனைத்து பின்னணிகளும் ஆராயப்பட்டு இதில் கொல்லப்பட்டவர்கள் மற்றும் புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். கச்சத்தீவை இந்தியாவுக்கு விட்டுத்தரும் எண்ணம் இல்லை என இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தற்போது இலங்கை வசம் உள்ள கச்சத்தீவு கடந்த 1974 இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தியின் ஆட்சியில் கடல்சார் ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கைக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி வருவதால் தொடர்ச்சியாக இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். கச்சத்தீவு இந்தியாவிடம் இருந்தால் இவ்வாறான கைதுகள் இடம்பெறாது என தமிழக அரசியல் தலைவர்கள் தெரிவித்து வருகின்றனர். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என தமிழக கட்சிகள் இந்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றன. மீன்பிடி உரிமைகளை விட்டு தந்ததே தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் பிரச்சினைக்கு காரணம் என இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இரு நாட்டு மீனவ பிரச்சினை குறித்து கருத்து தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், மீனவர்கள் பிரச்சினையை தீர்க்க தாங்கள் தூதரக அளவிலான பேச்சுக்கு தயாராக உள்ளோம். ஆனால் இலங்கை கச்சத்தீவை விட்டுக் கொடுக்க ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாது என்பது உறுதி. அது சர்வதேச சட்டத்தால் நிறுவப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் எம்பிக்களின் சொத்து பற்றிய அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு கடந்த 30ஆம் திகதி முடிவடைந்த போதிலும் 175 எம்பிக்களில் 80 பேர் இன்னமும் தங்கள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத எம்பிக்கள் மீது ஆணையகம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று நாடாளுமன்ற வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிய ஆணையக சட்டத்தின்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறும் எம்பிக்களின் சம்பளத்தில் 1/3 பங்கை கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் அதிகாரமும் ஆணையகத்திற்கு உள்ளது. ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 31ஆம் தேதிக்கு முன் வைத்திருக்கும் அனைத்து சொத்துக்களின் விவரங்களையும் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கிடையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முந்தைய நாடாளுமன்ற பணியாற்றிய நாடாளுமன்ற ஊழியர்களின் பெரும்பாலானோர் தங்கள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சம்பந்தப்பட்ட தலைவர்களிடம் சமர்ப்பிக்கவில்லை என்பதும் அறியப்படுகிறது.
உக்ரைன் மீது ஒரே இரவில் 550 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசி ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. போர் தொடங்கியதில் இருந்து உக்ரைன் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய வான்வழி தாக்குதல் இதுவாகும். இத்தாக்குதலில் கீவ் நகரில் மட்டும் 23 பேர் காயமடைந்துள்ளனர். ஒரு பக்கம் உக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி புட்டின், அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மறுபக்கம் உக்ரைன் மீதான தாக்குதலை மேலும் தீவிரமாக்கியது ரஷ்யா. உக்ரைன் மீது ரஷ்யா நேற்று முன்தினம் இரவு முழுவதும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த மிகப்பெரிய வான்வழி தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட பெரும்பாலானவை ஹாக்கெட் ட்ரோன்கள் என்றும் இதில் சுமார் 11 ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் உக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த வாரம் ரஷ்யா உக்ரைன் மீது 537 ட்ரோன்கள் மற்றும் 60 ஏவுகணைகளை வீசி தாக்கியமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா தொடுத்துள்ளதால் உக்ரைன் முழுவதும் பதற்றம் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹிமாச்சல் பிரதேசத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகள் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 69ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் 37 பேர் காணாமற் போயுள்ளனர் என்றும் 110 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் காணாமற் போனவர்களை மீட்கும் பணிகள் மும்முரமாக இடம்பெற்று வருவதாகவும் அம்மாநில முதலமைச்சர் சுக்வீந்தர் சிங் சுகு தெரிவித்துள்ளார். அத்துடன் கனமழை காரணமாக மண்டி மாவட்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக துனாக் மற்றும் பக்ஷேட் பகுதிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடுகள், மின் இணைப்புகள், குடிநீர் குழாய்கள், வீதிகள், வாகனங்கள் போன்றனவும் பெரிதும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அரசு நடத்திய கணக்கீட்டின்படி மொத்த சேத மதிப்பு இந்திய மதிப்பில் ரூபா 700 கோடியை தாண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 5000 ரூபாவை தற்காலிக உதவித்தொகையாக வழங்கி வருவதோடு உணவு, மருத்துவம் மற்றும் தற்காலிக குடியிருப்பு வசதிகளையும் வழங்கி வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் குறித்த பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடரும் நிலையில் மாநிலம் முழுவதும் ஜூலை 7ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.